Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நிவினை ஊருக்கே அழைச்சிக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிவினோட அப்பாவும் அம்மாவும் வந்து நிவினை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா nivin இருந்துகிட்டு இல்ல இல்ல நான்லாம் ஊருக்கெல்லாம் வரமாட்டேன், பயந்துகிட்டு ஊருக்கு ஓடிட்ட மாதிரி ஆயிடும், அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. அந்த நேரம் பார்த்து கரெக்டா நம்ம vijay என்ட்ரி கொடுக்குறாரு. என்ட்ரி கொடுத்த vijay எதுவுமே சொல்லாம நிவினோட கையை பிடிச்சி, என்ன நான் ஃபோன் பண்ணா நீ எடுக்கவே இல்லை, நேரம் ஆச்சு வா போலாம் அப்படின்னு சொல்லி இழுக்கிறாப்புல. அவங்க அப்பா அம்மா பக்கத்துல இருக்கும் பொழுது உடனே அவங்க அப்பா அம்மா வந்து பாத்தீங்கன்னா vijay கிட்ட சண்டைக்கு வராப்புல. பக்கத்திலேயே தான் பசுபதியும் இருக்கிறாப்புல. அப்ப நம்ம vijay வந்து பாத்தீங்கன்னா நிவினோட அப்பா அம்மா கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லி பாக்குறாங்க. ஆனா அவங்க கேட்கறதா இல்லை. அதுக்கப்புறம் நிவினோட அப்பாவையும் அம்மாவையும் தனியா ஒரு ரூமுக்கு அழைச்சிக்கிட்டு போயிட்டு நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்லிடுறாப்புல. அப்படி சொல்லியும் வந்து பாத்தீங்கன்னா நிவினோட அம்மாவும் அப்பாவும் ரெண்டு பேரும் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்ப நீங்க மட்டும் இதுக்கு ஒத்துக்கல அப்படின்னா nivin வந்து போலீஸ் ஸ்டேஷன் தான் போக வேண்டியது வரும் அப்படின்னு இப்பவே நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி வர வைப்பேன் போலீஸை, நிவினை அரெஸ்ட் பண்ணிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே சும்மா விட மாட்டேன், இந்த நியூஸை அப்படியே மீடியாவில் போடுவேன். மீடியாவில் போட்டாங்க அப்படின்னா உங்க ஃபேமிலியோட மானமே போயிடும். எப்படியா இருந்தாலும் கடைசியில nivin வந்து யமுனாவுக்கு தாலி கட்டி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம vijay மிரட்டுறாப்புல. இப்ப நிவினோட அப்பா அம்மா என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது தெரியல. அதே டைம்ல நிவினும் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாமே ஒட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறாப்புல. இப்ப நிவினோட முடிவு என்னவா இருக்கும்னு தெரியல. இங்க கோயில்ல யமுனாவும் காவேரியும் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்ணுவாங்க. காவேரி இருந்துகிட்டு அதெல்லாம் வரவே மாட்டாப்ல, நீ மாட்டுக்கும் vijay சொன்னாரு அப்படின்னு சொல்லி நம்பி இங்க வந்துட்ட, அவரெல்லாம் அழைச்சிட்டு வர மாட்டாப்ல அப்படின்னு யமுனா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது கோயில்ல பசுபதி இருக்கிறாப்ல. அப்படியே ஒரு வில்லனோட சிரிப்புல சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாப்ல. பசுபதி சிரிக்கிறத நம்ம காவேரி யமுனாவும் பார்த்து பயந்துகிட்டு இருக்கிறாங்க. அடுத்த வாரம் என்ன நடக்கும்னே சொல்ல முடியாத அளவுக்கு இந்த வாரத்தை முடிச்சிருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.